பக்கத்து வீட்டுல தீ பிடிச்சிருச்சு, தீ கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அபரிமிதமான விசுவாசி, என்ன பண்ணுவீங்க? பிரேயர் பண்ணுவோம் பிரதர். அந்த வீட்டார் குய்யோ முறைன்னு வெளியில நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே மெதுவா அப்படி போறீங்க, அப்படியே தோல்ல கையை வச்சு வாங்க நம்ம எல்லாரும் உட்காந்து என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணுவோம், பிரேயர் பண்ணுவோம். அவங்க எப்படி இருக்கும்? நீயும் உன் கடவுளும் போயா அப்படின்னு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் நாம யோசிக்கணும். அப்ப ஜெபம் பண்ணக்கூடாதாங்க? ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நாங்க இப்ப தீயை என்ன செய்ய போறோம்? அணைக்க போறோம், ஹெல்ப் பண்ணுங்க ஆண்டவரே. அடுத்த நிமிஷம் நீங்க அணைக்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். அப்ப ஜெபம் என்பது நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு தேவனுடைய ஒத்தாசையை அது கொண்டு வருகிறது. ஜெபம் உங்களுடைய கடமையை ரீப்ளேஸ் பண்ணாது. உங்களுடைய கடமை, உங்களுடைய படிக்கக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய அதை எதையும் ஜெபம் என்ன பண்ணிடாது, ரீப்ளேஸ். புரியுதா உங்களுக்கு? நான் செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். காலையில எழுந்து படிக்க வேண்டியது என்றால் படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும்னா போகணும். அப்படி பார்த்தால் விசுவாசத்தோடு இன்னைக்கு நாம யாருமே ஸ்கூல் பக்கம் போக தேவையில்லையே, எதுவுமே செய்ய தேவையில்லை, படிக்க வேண்டியதுல எதுவுமே பண்ண தேவையில்லை. நிறைய பேர் இன்னைக்கு அப்படியெல்லாம் சாட்சி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் படிச்சதே இல்லை, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நான் படிச்சதே இல்லை, கடைசி விசுவாசத்தோடு ஜெபிச்சுட்டு போனேன், நல்ல மார்க் எடுக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார்னு சொன்னா என்ன சொல்ல வர்றீங்க? கர்த்தரையே முதலாவது நீங்க தவறாய் காண்பிக்கிறீர்கள். அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு காலையில எழுந்து படித்து போறக்கூடிய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பாரா? நீங்க சும்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு கடைசி ஒரு நாள் மாத்திரம் ஜெபிச்சுட்டு அப்படியே போற உங்களை தேவன் ஆசீர்வதிப்பாரா? நம்மளுடைய தேவன் எப்பொழுதுமே கடமையை செய்ய சொல்லுகிறார், நம் பொறுப்பை நிறைவேற்ற சொல்லுகிறார்.